கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் ஒரு மங்களகரமான வார்த்தை கேட்போம். ஏசாயா 52வது அதிகாரம் 12வது வசனம். நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை, நீங்கள் ஓடி போகிறது போல ஓடி போகிறவர்களும் அல்ல. கர்த்தர் உங்களுக்கு முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார். எந்த காரியத்தையும் அவசரப்பட்டு போகணும்னு இல்லை, ஏன்னா கர்த்தர் உங்க முன்னால போறார். சிம்பிளா எந்த காரியமா இருந்தாலும் நீங்க அவசரப்பட்டு போகணும்னு அவசியம் இல்லை. உங்க முன்னால கர்த்தர் போறார், இஸ்ரவேலின் தேவன் உங்க பின்னால வாரார். ஏன்னா மார்க் 1:2 சொல்லுவார், இதோ ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன், அவர் உமக்கு முன்னே போய் உமக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவார். நானும் சொல்றேன், இன்னைக்கு உங்களுக்கு முன்னால ஒரு தூதனை அனுப்பியாச்சு. அவர் தடையை நீக்கிட்டார், அடைக்கப்பட்ட வாசலை திறந்தார், உங்களுடைய பிரச்சனைகளை முற்றுப்புள்ளி வைத்தார். அவர் முன்னணியில் நடந்து போகிறார். எப்படி செங்கடல் பிளக்கப்பட்டதோ கூறு போடப்பட்டதோ அதே போல உங்களுக்காக கர்த்தர் முன்ன சென்று வழிகளை திறந்து பாதைகளை செவ்வை பண்ணுகிற கர்த்தர். ஒன்றுக்கும் பயப்படாதுங்க, உங்களுடைய காரியங்களை இந்த ஜெயமாய் மாறும். கர்த்தர் முன்ன போறார். அது எந்த காரியமா இருந்தாலும் தடை நீங்குகிறது, தாறுமாறு அகலுகிறது, எல்லாம் சமாதானத்தின் தேவன் கூட வருகிறார். நீங்க தைரியமா பாருங்க, உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். எங்களால தகப்பனே, இந்த நாள் நல்ல நாள், எங்க கூட வாரீங்க, எங்க முன்னால போறீங்க, கர்த்தரையும் முன்ன போறீங்க. நாங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணி கர்த்தர் அற்புதம் செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.